Hi hello friends, welcome to Dharun Sunthar family. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உடம்புல வந்து ரொம்ப தெம்பு இல்லை அப்படிங்கவும் ரத்த ஊசி போடணுங்கிறாங்க. அது வந்து ரொம்பவே நமக்கு ரத்த ஊசி போடுற அளவுக்கு நம்ம உடம்பு வீக்காக போயிடுச்சு. இருக்கிற தெம்பெல்லாம் ரெண்டு பிள்ளைக்கும் போயிருச்சா, மூணாவது பிள்ளைங்கவும் கொஞ்சம் தெம்பு இல்லை. சரி, இன்றைக்கி வந்து நான் அந்த வீடியோவில் சொல்ல வந்த விஷயத்துக்கு முன்னாடி ஒரு பதிவை சொல்லிக்கிறேன். எங்கள் அம்மாவுடைய தங்கச்சி வீட்டுக்காரர், அதாவது எங்கள் அம்மாவுக்கு மாமா தான், வயசானவர் தான். இன்றைக்கி இறந்துட்டாங்க ஊரில். மதுரை தாண்டி போனோம் பந்தலுடின்ற ஊரில். என்னால் போக முடியாத சூழ்நிலை. எதுக்குன்னு உங்களுக்கே தெரியும். அஞ்சு மாதம் ஆச்சு, உடம்பும் வீக்காக இருக்குது, ட்ராவல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று, எங்கள் வீட்டுக்காரர் பொங்கல் வியாபாரத்துக்கு காலையில் அஞ்சரைக்கெல்லாம் கிளம்பி வியாபாரத்துக்கு போயிட்டார். பக்கத்துலேயும் போகலை, வண்டியில் ஆள் கூப்பிட்டுக்கிட்டு ஜெயங்கொண்டம் வரைக்கும் போயிட்டார், அரியலூர் வரைக்கும். அதனால் பிள்ளைங்களையும் நான் பள்ளிக்கூடம் அனுப்பிட்டேன். செய்தி வந்து எனக்கு பதினோரு மணிக்கு தான் தெரியும். பதினோரு மணிக்கு மேலே நான் பிள்ளைகளை ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டு வந்து நானும் போக முடியாது. அவர் வர்றதா இருந்தாலும் ரெண்டு மணி நேரம் ஆயிரும் கும்பகோணம் வர்றதுக்கு. கும்பகோணம் வந்து ரெண்டு மணி ஆயிரும் வர. பதினொன்று பன்னெண்டு ஒன்று ரெண்டு வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருந்தாருன்னா அவர் எங்கே கிராமத்துக்குள்ளே இருக்காரோ சுற்றி அலைஞ்சு இங்கே வந்து கிளம்ப எப்படி ரெண்டு மணி ஆயிரும். இன்னொன்று, அவங்க இன்றைக்கே எடுக்கிறதுனால போக முடியாத ஒரு சூழ்நிலை. அதனால் போக முடியல. எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது, எல்லோரும் போவாங்க, நம்ம போக முடியல அப்படின்ட்டு. சரி, வீடியோக்குள்ளே போமா. உடம்பு முடியலைன்ட்டு ரொம்ப தெம்பு இல்லைன்ட்டாங்க. அப்புறம் வந்து பால்வாடியில் மாவே நான் வாங்குறதில்ல, ஏன்னா எனக்கு தெரியாது. நாங்கள் இங்கே பதிகிற பால்வாடியில் எப்போ போனாலும் பூட்டி தான் கிடக்கும். அப்போ நான் பார்க்குறவங்களாம் சத்து மாவுலாம் சாப்பிட்றியா அப்படின்னு கேட்கும்போது இல்லைன்னா, ஏன்னு கேட்கும்போது இங்கேருந்து வேறு ஒரு தெருவுக்கு போகிற சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது, சரி நீ போய் வாங்கிட்டு வந்து சாப்பிடுன்னாங்க. கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் நடந்து போயிட்டு வந்திருக்கேன். ஒரு கிலோமீட்டர். மழை வேறு தூறிக்கிட்டே இருக்குது. அதனால தான் காருக்குள்ளே உட்காந்து பேசுகிறேன், வெளியில் உட்காந்து பேச முடியல. மழை தூறிக்கிட்டே இருந்ததுனால கையில் கொடையும் பையும் வச்சுக்கிட்டு அப்படியே மெல்ல நடந்து போய் ஆறு பாக்கெட்டு கொடுத்தாங்க. போன மாதத்துக்கு மூணு, இந்த மாதத்துக்கு மூணு வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம ஆடை வந்து கவுத்து வெளியில் கட்டணும். வாயில்லா செய்வேன், அது என்ன செய்யும்? இன்னொன்று, எங்கள் அப்பா இங்கே இருந்தாரா, எங்கள் சார்பாக நான் எங்கள் அப்பாவை அனுப்பி விட்டுட்டேன். இன்னொன்று, நாங்கள் வந்து அந்த சாஸ்திரம் இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதாவது இந்த துணிமணியெல்லாம் கட்டுவாங்கள்ல, அது கட்டக்கூடாது அப்படின்ட்டாங்க. அப்படிங்கும்போது ரொம்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலை. எனக்கு போகணுங்கிற ஒரு இது இருக்குது. எதுனாலும் நான் போயிடுவேன். என் மனசில் யார் மேலே கோவம் இருந்தாலும் அது ஒரு கொஞ்ச நாளைக்கு தான் கோவம் இருக்கும். ஏதாவது அவங்களுக்கே பிரச்சனைன்னு வரும்போது நான் எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு நான் கிளம்பிடுவேன். அப்படிப்பட்ட ஆள் நம்ம மனசு வந்து அப்படி மனசு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் ஒரு இது. நாளைக்கு என்னுடைய பிறந்த நாள். நான் தொண்ணூற்றி ரெண்டில் பிறந்தேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில். இது என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சா? அப்போ எத்தனை வயசுன்னு நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க. நாளைக்கு என்னுடைய பிறந்த நாள். எல்லோரும் நான் நல்லா இருக்கணும், என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கோங்க. எங்கள் வீட்டுக்கார் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினச்சி வேண்டிக்கோங்க. இன்னொன்று, வயிற்றில் உள்ள குழந்த நல்லபடியாக ரிலீஸ் ஆகணும். ஒரு படம் எப்படி ரிலீஸ் ஆக ரொம்ப ஆவலாக இருக்குமோ அதே மாதிரி தான் எனக்கும். நேற்று நைட்டு எனக்கு ஒரு கனவு வேறு. என்ன கனவுன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வித்தியாச வித்தியாசமாக கனவு வருது. ஒரு வாரத்துக்கு முன்னாடி பொம்பளை பிள்ளை தான் பிறந்து நான் கொஞ்சுற மாதிரி எனக்கு ஒரு கனவு வந்துச்சு. நேற்று நைட்டு எனக்கு ஒரு கனவு. ஒன்று, கருப்பு சாமி வேட்டைக்கு போகுது. வேட்டைக்கு போகிற சாமி உனக்கு ஆம்பளை பிள்ளை பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போகுது. இன்னொரு சாமி பார்த்திங்கன்னா குதிரையில் வருது. குதிரையில் நல்லா பன்னீர் ரோஜாப்பூ மாலை கலந்து கட்டி மணக்குது. நான் ஒதுங்கி நிற்கிறேன். என்னை கூப்பிட்டு என்னை பார்த்து உனக்கு ஆம்பளை பிள்ளை தான் பிறக்கும்னு சொல்லிட்டு போகுது. இது எனக்கு என்னுடைய நினைவா, பொம்பளை பிள்ளை பிறக்கணும் பிறக்கணும்னு நான் நினைக்கிறதுனால எனக்கு இப்படி கனவு வருதா, இல்லை இதே கடவுள் எனக்கு வந்து கருப்பு சாமி வரும். க கல்யாணத்துக்கு முன்னாடி நொண்டி கருப்பு சாமி வரும், எனக்கு சாமி வரும். அப்புறம் நாளடைவில் திருமணமாகும். அதை நாங்கள் அப்படியே நான் மறந்துட்டேன். சுந்தரை வந்து மாசமாக இருக்கும்போது தெரியாமல் முனியசாமி கோயிலில் கும்பாபிஷேகத்துக்கு போயிட்டேன். எனக்கு தெரியாது, போகக்கூடாதுன்னு தெரியாது. நான் போயிட்டேன். வீட்டு பக்கத்தில் தாங்கும்போது போயிட்டேன். போனால் அந்த தீர்த்தம் என் மேலே படவும் எனக்கு சுயநினைவு இல்லாமல் போயிடுச்சு. அப்படியே முறுக்கிக்கிருச்சு, கையும் காலும் முறுக்கி சாமி வந்துருச்சுங்கிறாங்க. எனக்கு தெரியல. அந்த இதுலேருந்து நான் வந்து ரொம்ப க இந்த இந்த மாதிரி விஷயங்களுக்கு போகாமல் கொஞ்சம் ஒதுங்கியே இருக்கிற மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள் மழை எப்படி பெய்யுதுன்னு. இதில் என்னால் ட்ராவல் பண்ணி போகவும் முடியல பாருங்கள். இன்னொன்று, இந்த வண்டி வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிருச்சு. அதனால் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் வாடகைக்கு தான் வண்டி எடுத்துகிட்டு வியாபாரத்துக்கு போயிருக்காரு. காரில் நிறைய வேலை வந்துருச்சா, இருந்த காசெல்லாம் காரில் போட்டுட்டோம். அப்படிங்கும்போது பொங்கல் வியாபாரத்துக்கு நமக்கு எப்படியாவது போய் ஆகணும். வீட்டு வாடகை கொடுக்கணும், குழு கட்டணும், லோன் கட்டணும், பல பல பிரச்சனைகள்ங்கிறதுனால வண்டியை வந்து வாடகைக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ இதுக்கு மேலே என்னால் பேச முடில. ஏற்கனவே எனக்கு வீசிங் பிரச்சனை, மூச்சு முட்டுது. இப்படி வியாபாரம் பார்க்குற நேரம் மழை வேறு பெய்யுதா, அவ்வளோதான் இன்றைக்கி வியாபாரமும் போச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னை மாதிரி நிறைய விவசாயிகளும் சரி, எங்களை மாதிரி ஏழைகளும் சரி, நிறைய பேர் இந்த பொங்கல் வியாபாரத்தை நம்பி இருப்போம். தீபாவளி வியாபாரம் தீபாவளி வியாபாரம்னு தீபாவளிக்கு வீடு இடிஞ்சு போச்சு.
தீபாவளி வியாபாரம் போச்சு. பொங்கல் வியாபாரம் பார்க்கலாம் நினச்சா மழை வருது, வண்டி ரிப்பேராக போயிருச்சு. நம்ம சும்மா இருந்தாலும் நம்ம நேரம் நம்ம நேரம் நம்மளை சும்மா இருக்க விட மாட்டேங்கி. இன்னொன்று, இன்றைக்கி வந்து வைகுண்ட ஏகாதசி. இன்றைக்கி இறந்தவர்கள், இயற்கை எதினவர்கள் எல்லாருமே நேராக சொர்க்கவாசலுக்கு போவாங்க. அந்த விதத்தில் இன்றைக்கி எங்கள் குட்டியப்பா வந்து சொர்க்கவாசல் போக போகிறாரு போல. ரொம்ப சந்தோஷம் ஒரு விதத்தில். இந்த மாதிரி இயற்கையாக ஒரு இறப்பு வந்து, அதுவும் சொர்க்கவாசல் திறப்பு அன்னைக்கு யாருக்கும் கிடைக்காத ஒரு வரம். அவர் பிறந்து இந்த வாழ்க்கையில் அவர் வந்து ஒரு புண்ணியத்தை அடைஞ்சிருக்காரு இன்னைக்கு. மனசில் நான் நினச்சது ஒன்று. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு என் பிறந்த நாள், வாழ்த்துங்கள். நன்றி. டாட்டா, பாய் பாய்.